Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்கான பலனை பற்றி பார்ப்போம். ராசியிலே சுக்கிரன் இருப்பதால் மற்றவர்களால் ஆதாயமும், கடன் கேட்ட இடத்தில் பணவரவும், பெண்களால் ஆதாயமும் ஏற்படும். ராசிக்கு எட்டு பதினொன்று கூடிய குரு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. நமக்கு ஆதாயம் வரும் என்று மற்றவர்களின் பேச்சை முழுமையாக நம்பி செயல்பட வேண்டாம். அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், பண முடக்கம் ஏற்படும். கொடுத்த கடனை திருப்பி வாங்கலாம். மற்றவருக்கு கடன் கொடுப்பதாக இருந்தால் யோசித்து செய்யவும். தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக நிறைய பயணங்களை மேற்கொள்வார்கள். அதனால் சுகம் கெடும். நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்து பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் வரக்கூடிய லாபங்கள் தள்ளி போகும். வண்டி, வாகனம், வீடு போன்ற விஷயங்களுக்காகவும் இடம் சார்ந்த விஷயங்களுக்காகவும் எடுக்கக்கூடிய முடிவுகளில் தடை வரும். செவ்வாயுடன் கேது சேர்ந்திருப்பதால் ஆடி பனிரெண்டுக்கு மேல் செவ்வாய் கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் பிள்ளைகள் தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக அதிகமாக பிடிவாதம் பிடிப்பார்கள். நண்பர்களுடனும் உறவினர்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பத்தாம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்வை இருப்பதால் சிறிது நேரத்தில் முடியக்கூடிய வேலையும் கவனக்குறைவால் நீண்ட நேரமாகும். அதனால் குரு பார்வை இருப்பதால் கவனத்துடன் இருந்தால் வேலை சீக்கிரமாக முடியும். ஆடி மாதம் பாதியில் விரையாதிபதியான செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு செல்வதால் ஆடி பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கும் குடும்ப தேவைக்காகவும் கடன் வாங்குவது போன்ற நிலை வரலாம். ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பார்வை செய்வதால் கவனத்துடன் நிதானமாக இருந்தால் நிறைய ஆதாயங்கள் உண்டாகும். கொடுத்த கடன் திருப்பி வாங்குவதிலும் உடல் நோய் தீருவதிலும் எதிர்பாராத திடீர் ஆதாயங்களும் தொழில் சார்ந்த விஷயத்தில் முடிக்க முடியாத விஷயங்களுக்கு தீர்வும் கிடைக்கும். ஜாதகத்தில் யோகமான தசை நடந்தால் நற்பலன்கள் அதிகமாகவும், அவயோக தசை நடந்தால் கெடுபலன்கள் அதிகமாகவும் நடக்கும். அவரவருடைய சுய ஜாதகத்தில் தற்போது நடக்கும் தசாபுத்தியை கொண்டு இந்த பலனை பொருத்தி பார்க்கவும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணியன். வணக்கம்.